பாருங்க, நம்ம மழைக்கு புயலுக்கு எப்படி இருக்கு செடியெல்லாம். செடியெல்லாம் ஒரு வழி ஆயிடுச்சுங்க. கொடி செடி, நிறைய பூ எடுத்த செடியெல்லாம் வீணா போச்சுங்க, சாஞ்சிடுச்சு எல்லாமே செடியெல்லாம். இங்க பாருங்க, உருளைக்கிழங்கு செடி செமையா வந்திருந்தது, அடிச்ச காத்துல சாஞ்சி போய் கிடக்கு. அவரைக்காய் பரவாயில்ல, ஆனா ஓரளவுக்கு செடி வந்திருக்கு, ஓரளவுக்கு செடி இருக்கு, பரவாயில்ல. அந்த அளவுக்கு சேதாரம் இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல. செடியெல்லாம் காப்பாத்திட்டோம்னு நினைக்கிறேன் அந்த புயல்ல இருந்து. உருளைக்கிழங்கு செடி வேறு வெளியில தெரிற அளவுக்கு இருக்கு. செடி வளர்த்தோம்னா அந்த புயல் மழை அதிகமாக பெய்யும் போதெல்லாம் நம்மளுக்கு ஒரே கவலையாக இருக்கும். செடியெல்லாம் எப்படி இருக்குமோ தெரியலையே, செடி எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியலையேன்னா அது ஒரு கவலை நம்மளுக்கு. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, நல்லா தான் இருக்கு செடியெல்லாம். சிகப்பு வேண்டாங்க, கொடியெல்லாம் காணாம போயிடுச்சு, பிச்சு உதறிடுச்சு. கரும்பு தான் நான் எப்படி இருக்குமோ தெரியலன்னு நினச்சேன், பரவாயில்ல கரும்பு காப்பாத்தியாச்சு. ஒரு கயிறு போட்டு இழுத்து கட்டி வச்சிருந்தாங்க, அதனால ஓரளவுக்கு நம்ம கரும்பு ஒன்றும் ஆகலை, காப்பாத்தியாச்சு.
வாழை மரம் கூட பரவாயில்ல, பிடிச்சி கட்டி வச்சுருந்தோம். எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லங்க. நம்ம செடியெல்லாம் கொஞ்சம் காப்பாற்றிட்டோம். இந்த பாருங்க, அங்கே கொய்யா செடி போய் போயிடுச்சுங்க, உடஞ்சிருச்சு. முருங்கை செடி கூட பரவாயில்ல, உடையாம இருக்கு. கொய்யா செடி தான் போயிடுச்சு. ஃபுல்லாக கீழே எல்லாம் நாஸ்தி ஆயிடுச்சு. இந்த வலை போட்டு வச்சுருந்தோம், வலையெல்லாம் கிழிச்சி ஒரு வழி ஆயிடுச்சுங்க ஃபுல்லாக. மொத்தமாக நம்ம செடியெல்லாம் பார்ப்போம் மழைக்கு எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, இன்னும் நல்லா மேகம் இருக்குங்க, மழை வரும் போல இருக்கு. நல்லா கருமேகம் இருக்கு, காத்தும் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அதனால மழை இன்னும் பெய்யும் போல இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு.